ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம், இது உலகம் என்று. மொரீஷியஸுக்கு சென்றிருக்கிறார் இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். மொரீஷியஸ்க்கு வந்து நேற்றைக்கு போயிருக்கார். அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்நாட்டுடைய அதிபரே அங்கே வந்து நேரடியாக வரவேற்றிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய வந்து இந்திய வம்சாவளியினர் அவரை வந்து பாடல்கள் இசைத்து, ஒரு ட்ரெடிஷ்னல் மியூசிக் இசைத்து அவரை வந்து அங்கே வரவேற்றிருக்கிறாங்க. இதெல்லாம் நடந்த செய்தி. இன்றைக்கு வந்து ஒரு 8 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்தியாவுக்கும் மொரீஷியஸ்க்கும் இடையே கையெழுத்தாகியிருக்கிறது. பிரதமர் அவர்கள் இங்கிருந்து போகும்போதே சொன்னார், இது வந்து இரு நாடுகளுக்கு இடையேயான உறவில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மொரீஷியஸுடைய பயணம், பிரதமருடைய மொரீஷியஸ் பயணம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா மொரீஷியஸ் அப்படின்னு சொல்லும் பொழுதே இந்தியாவுக்கும் மொரீஷியஸ்க்கும் ஆரம்பத்திலிருந்தே வந்து உறவு அப்படிங்கிறது ரொம்ப வலுவான உறவு தான் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில் 70% மேலே இந்திய வம்சாவளியினர் தான் அங்கே இருக்காங்க. ஏன்னா மொரீஷியஸோட வந்து வரலாறு அப்படியே பார்த்தோம் அப்படின்னாக்கா, முதல்ல வந்து அரப்ஸ் தான் அதை வந்து அந்த மொரீஷியஸுங்கிற அந்த தீவையே வந்து முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து டச்சுடைய ஆதிக்கத்தின் கீழே மொரீஷியஸ் தீவானது வருது. அப்புறம் ஃப்ரெஞ்சு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18th செஞ்சுரியில் வந்து பிரிட்டிஷ் வந்து அங்கே அவங்க கண்ட்ரோலுக்கு கீழே மொரீஷியஸ் வருது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தோட்டத்தில் வேலை செய்வதற்காக இங்கேருந்து இந்தியர்களை அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பெரிய வந்து ஒரு ஷிப்பில் வச்சு அவங்கள அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே வேலை செய்யறதுக்காக போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பீகார்லேருந்தும் தமிழ்நாட்டிலிருந்தும் வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்தும் நிறைய பேர் வந்து அங்கே போகிறாங்க. அவங்களே அங்கே அப்படியே செட்டில் ஆகி அங்கே வந்து மொரீஷியஸ் நாட்டுடைய குடிமகனாகவே இன்றைக்கு மாறி இருக்கக்கூடிய சூழல். அவர்கள் தான் வந்து அந்நாட்டு வந்து இன்னி வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த தீவினுடைய வளங்கள் செழிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மொரீஷியஸ்ங்கிறது வந்து இந்திய பாப்புலேஷன், இந்தியா மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. அது மட்டும் தானா மொரீஷியஸ்க்கும் இந்தியாவுக்குமான உறவு அப்படின்னா இல்லவே இல்லை. ஏன்னா அதற்கப்புறம் வந்து மொரீஷியஸ்க்கு வந்து 1968 தான் அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது. ஒரு தனி நாடாக அது பரிமளிக்கிறது. அப்போலேருந்து பார்த்தோம்னாக்கா நிறைய ராஜ்ய ரீதியிலாவும் சரி, நிறைய வந்து உதவிகளை வந்து இந்தியா செய்திருக்கிறத பார்க்கிறோம். பாதுகாப்பு ஒப்பந்தத்திலே முதல் முதல்லையே வந்து இந்தியாவும் மொரீஷியஸும் அப்பவே கையெழுத்திடுறாங்க. அதாவது மொரீஷியஸ்க்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமானால், அங்கே ஏதாவது ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுமானால் அதற்கு இந்தியா உதவும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒப்பந்தம். அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. 1983 இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அங்கே அந்த மாதிரியான ஒரு சூழல் வரக்கூடும், அங்கே வந்து இராணுவம் வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடும், அப்படி ஒரு கிளர்ச்சி அங்கே வரும் அப்படின்ற ஒரு சூழல் வரும் பொழுதே இங்கிருந்து இவங்க வந்து ஆட்களை அனுப்ப தயாராக இருந்தாங்க. இங்கிருந்து நம்மளுடைய படையை அனுப்பிச்சு அதை வந்து அந்த நிலைமை ஏற்படாமல் அவங்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு தயார் நிலையில இங்கே இருந்தாங்க. இப்படி நடக்கும் அப்படின்ற நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சதுனாலையோ என்னவோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் அங்கே நடக்காமல் தவிர்க்கப்படுகிறது. இது மட்டும் தானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா அது இருக்கக்கூடிய அந்த அந்த டோப்போகிராஃபி, மொரீஷியஸ் இருக்கக்கூடிய இடம் இந்திய பெருங்கடல் பகுதி. இந்திய பெருங்கடல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சைனா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தன்னுடைய கால் தடத்தை எல்லா இடத்துலையும் பதிக்கணும் அப்படின்ற முயற்சியில் தொடர்ந்து அவங்க ஈடுபட்டுட்டே வர்றதை நம்ம பார்க்குறோம். அதில் அந்த அந்த விஷயத்துக்கு ஒரு கவுண்டர் ஆக்டாக இந்தியாவும் அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $1.1 பில்லியன் அளவிற்கு அங்கே முதலீடுகளை செய்திருக்கிறது. அந்நாட்டு அந்த வசதிக்காக அங்கே அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்த, ஒரு மெட்ரோ ரயில் ஃபெசிலிட்டி அவங்களுக்கு கொடுக்க அப்படின்ற மாதிரியான நிறைய இதை வந்து அங்கே ஒரு தீவிலேயே தனியாக வந்து இந்தியா வந்து தன்னுடைய முதலீடுகளை செஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். இதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய சாகோ அப்படிங்கிறது அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவில் வந்து டியாகோ கார்ஷியா அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான அதில் அந்த தீவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இடமாக நம்ம பார்க்கிறோம். அப்போ அதை வந்து அந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷார்ஸ் வந்து அவங்களுடைய வந்து இராணுவ தளத்தை அங்கே நிறுவனம் அப்படின்றத நினச்சி அங்கே வந்து தொடர்ந்து இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் மொரீஷியஸ் எப்போவுமே இப்போ வந்து அமெரிக்கா அந்த இடத்துல அவங்க இராணுவ பேஸ் அங்கே வச்சுருக்காங்க. இருந்தாலும் மொரீஷியஸோட இது எப்படியா இருந்தாலும் இந்த சாகோங்கிறது எங்களோடது தான், எங்களோட தான் அது சேரணும், எங்களுக்கு தான் அந்த நிலப்பரப்பு சொந்தமானது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொள்கையாக இருக்குது. அதற்கு எப்பவுமே இந்தியா உறுதுணையாக இருக்கிறது. ஐநாவில் கூட அதற்காக வந்து தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறது இந்தியா அப்படின்னு பார்க்குறோம். இப்போதான் வந்து வந்து இங்கிலாந்து தரப்புல இருந்து இல்லை அந்த நிலப்பரப்பை நாங்கள் மொரிஷியஸ்கே கொடுத்துடுறோம்னு சொல்கிற அளவிற்கு நிலைமை மாறி இருக்கிறது. இப்படி நம்ம வந்து எப்படி சொல்றது, ஒரு கலாச்சார ரீதியாகவும் சரி, ஏன்னா அங்கெல்லாம் தீபாவளி, ஹோலி, தமிழ் நியூ இயர் இதெல்லாம் கொண்டாடப்படுது. போஜ்புரி, தமிழ், தெலுங்கு, உருது இதெல்லாம் பேசுகிறாங்க அங்கே. இதெல்லாம் வந்து மொழிகளாகவும் இருக்குது. ஸோ இப்படி கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் நம்ம வந்து ராஜ்ய ரீதியிலும் சொல்லிட்டு இப்படி எல்லா பக்கமும் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் உறவை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம் மொரீஷியஸோட அப்படின்றது தான் வந்து இதோட சாராம்சம். இதையும் தாண்டி பாதுகாப்பு ஆலோசகர், அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு ஆலோசகரை வந்து தேர்ந்தெடுக்கிறதே இந்தியா தான். இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர் அவர் தான் வந்து அங்கே பாதுகாப்பு ஆலோசகராக, அந்நாட்டு பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்படுறதும் ஒரு தொடர் வழக்கமாகவே இருந்து வருகிறது. அதனால இப்போ பிரதமர் மோடியோடைய இந்த பயணம், அந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்து அப்படிங்கிறது அந்த விஷயத்தை இன்னும் அந்த உறவை வலுப்படுத்தி இந்திய பெருங்கடல்ல நம்மளுடைய ஆதிக்கத்தையும் மேம்படுத்தும் அப்படின்றது தான் யதார்த்தம். Ukraine வந்து சம்மதிச்சிருக்காங்க, 30 நாட்களுக்கு போர் நிறுத்தத்திற்கு தயார் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு Ukraine சம்மதிச்சிருக்காங்க. அமெரிக்காவுக்கும் Ukraine உக்கும் இடையே வந்து ஜெட்டால, சவுதி அரேபியாவோட ஜெட்டால வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு 5 விஷயங்களை, பாயிண்ட்ஸை முன் வச்சு ஒரு டீலை முன் வைக்கிறாங்க அமெரிக்கா. அதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறது Ukraine. Ukraine ல இருந்து அப்போ செய்தியாளர்கள்ட்ட கூட்டாக இரு நாட்டு பிரதிநிதிகளும் சந்திக்கிறாங்க. அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ரூபியோ, மார்க்கோ ரூபியோ வந்து சொல்றாரு, Ukraine தயாராயிடுச்சு, Ukraine வந்து போர் நிறுத்தத்திற்கு தயார் 30 நாட்கள். இதில் பேச்சுவார்த்தைக்கும் வந்து அவங்க முன் வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. போரே நிறுத்துறதுக்கான பேச்சுவார்த்தையும் தொடங்க இருக்கிறது. அதுக்கு அவங்க சைட்லேருந்து யார் பிரதிநிதிகள் அப்படின்றத அமைக்கிறது வரைக்கும் ரெடியாக இருக்காங்க. இனிமே பால் வந்து Russia வோட கோர்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. விளாடிமிர் ஜெலன்ஸ்கி Ukraine அதிபர் என்ன சொல்கிறாருன்னா வந்து டொனால்ட் Trump அவர்கள் வந்து இந்த டீலை கொண்டு போய் மனது வைத்து அவர் செய்தார் என்றால் கண்டிப்பாக வந்து Russia ஒத்துப்பாங்கன்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. டொனால்ட் Trump உம் வெள்ளை மாளிகையிலேருந்து சொல்கிறாரு, Russia வும் இது ஒத்துக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், இவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அதில் அவங்க Ukraine இல் கொடுக்கப்பட்ட 5 விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க வந்து பிரச்சனையே எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நேட்டோவில் போய் ஜாயின் பண்ணுறோம் Ukraine சொல்லும் பொழுது தான் Russia வுக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாகி Russia அங்கே வந்து போர் தொடுக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அமெரிக்கா வந்து நேட்டோ நாட்டில் இருக்குது, அமெரிக்கா நேட்டோலேருந்து வெளியில் வரப்போகிறோன்னு Trump அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த பிரச்சனைக்கு இதுக்குள்ள தீர்வு காணப்பட்டதா, அவங்க சேர போகிறாங்களா இல்லையா அப்படின்றதுலலாம் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, அதெல்லாம் பேச்சுவார்த்தையில் வரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இப்போ சொல்லக்கூடிய பல விஷயங்களில் கனிம வளங்கள் வந்து ஒத்துப்பாரா? ஏன்னா ஏற்கனவே அமெரிக்கா கேட்டிருந்தாங்க Ukraine வந்து கொடுக்கணும் கனிம வளத்தை அப்படின்னு சொல்லிட்டு, அது தருவாங்களா அப்படின்றதும் வந்து இன்னும் ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைக்கல. ஒப்புதல் தந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியா இருக்குது, ஆனால் அதை பற்றி ஒரு வெளிப்படையான விஷயங்கள் வெளியில் வரல. ஆனால் போர் நிறுத்தம் அப்படின்னு ஒன்று வந்தால் வந்து ஐரோப்பிய நாடுகள்லேருந்து படைகள் வந்து அங்கே எங்களை காக்கணும், எங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
இதை வந்து Russia ஏத்துக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா தொடர்ச்சியாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு கூட வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை Ukraine ல இருந்து ட்ரோன்கள் வழியாக ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது. இதுதான் மாஸ்கோவில் நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்றாங்க. ஏன்னா 3 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, பலர் காயமடைந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. Russia வும் சும்மா இல்ல, Russia வும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாதிப்பு என்ன அப்படிங்கிறது Ukraine தரப்புல இருந்து வெளியில சொல்லப்படலை. போர் நிறுத்தம் அப்படிங்கிறது நிஜமாவே இன்றைய காலத்தின் கட்டாயம். எல்லா நாடுகளுக்குமே அதுதான் நல்லது. ஆனால் இப்போ வந்து Ukraine அதுக்கு தயாராக இருக்கிறது, Russia தயாரா அப்படிங்கிறது வந்து இனிமே தான் தெரியும். அது வந்து கண்டிப்பாக ஒரு $1 மில்லியன் கொஸ்டின் தான். ஏன்னா அந்த 5 விஷயங்கள் என்னவாக இருக்கிறது, அது அவர்களுக்கு ஒத்து வருமா அப்படின்றது தான் கேள்வியாக இருக்க போகிறது. ஏன்னா நேட்டோ நாடுகள் நான் சொல்லும் பொழுதே எந்த நேட்டோ நாட்டில் இருக்கக்கூடிய எந்த நாட்டின் மீது போர் தொடுத்தாலும் அனைத்து நாடுகளும் அங்கே வந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்பாங்க அப்படிங்கிறது தான் கண்டிஷன். ஆனால் இப்போ வந்து Russia வுக்கு எதிராகவே இவங்க திரும்புவாங்களா தொடர்ந்து போர்னா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியெல்லாம் இருக்குது. அதற்கான பதில் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். பாகிஸ்தானில் ஒரு பெரிய ரயில் வந்து கடத்தி இருக்காங்க. 400 பயணிகளுடன் புறப்பட்ட ரயில், அதாவது குவெட்டாலிருந்து பெஷாவரை நோக்கி சென்று கொண்டு இருக்கக்கூடிய ஜஃபார் எக்ஸ்பிரஸ். இதை வந்து கடத்தினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BLA அப்படின்ற ஒரு பிரிவினைவாத ஒரு தீவிரவாத ஒரு குழு, ஆயுதம் ஏந்திய ஒரு குழு. அவங்க வந்து பலுச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அவங்க வந்து தொடர்ச்சியாக பலுச்சிஸ்தானுக்கு ஒரு வந்து தனியாக விடுவிச்சிருங்க, தனி நாடு பலுச்சிஸ்தான் அறிவிச்சிடுங்க அப்படின்னு அவங்க வந்து தொடர்ந்து அந்த அமைப்பு வந்து கோரி வருகிறது. ஆனால் பாகிஸ்தான் அதை வந்து விரும்பலை. அதனால் அவங்க தொடர்ந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டே வராங்க அப்படின்னு பார்க்குறோம். இந்த முறை அந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த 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 பகுதியே வந்து ரொம்ப ஒரு கடினமான நிலப்பரப்பு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஒரு சுரங்கத்திற்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடியே வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக வேண்டிய ஒரு வழித்தடமாக அது இருக்கும்போது, வண்டியே ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு வந்து 100 மைல் தொலைவில் ஒரு வெடிகுண்டை வச்சுட்டு வெடிக்க வச்சு அப்படியே டிரைவருக்கு வந்து இறந்தே போயிட்டாரு. அங்கே இன்ஜினில் இருந்தவங்க இன்னும் 2 பேருக்கும் பலத்த காயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வண்டிக்குள்ளேயே ஏறி, ட்ரெயினுக்குள்ளே ஏறி அங்கே இருக்கிற மக்களை வந்து வந்து பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு படையை சேர்ந்தவங்க, உளவுத்துறையை சேர்ந்தவங்க, இவங்கெல்லாம் தான் அதில் அதிகமாக பயணிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொதுமக்களை அந்த அளவிற்கு வந்து விட்டுட்டாங்கன்னு இவர்களை வந்து பிணை கைதிகளாக பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அவங்க முதல்ல சொன்னது வந்து 180 பேரை நாங்கள் வந்து பிடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து சொன்னாங்க. 15 பேர் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு, ஏன்னா துப்பாக்கியில் சுட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து மோசமான ஒரு நிலப்பரப்பு, ஒரு வந்து கிளைமேட்டும் அங்கே மோசமாக இருக்கிறதுனால எப்படி மீட்கிறது அப்படிங்கிறதே பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிக்கலாகத்தான் இருக்குது. ஏன்னா நெட்வொர்க்கும் ஃபுல்லாக அங்கே இல்லை, எந்த விதமாகவும் யாரையுமே அங்கே வந்து கான்டாக்ட் பண்ண முடியாத ஒரு சூழலும் நிலவுது. இருப்பினும் இப்போதைய நிலவரப்படி ஒரு 195 பேர் அங்கிருந்து பத்திரமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள். 27 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க அவங்க தரப்புலையும் பிஎல்ஏ தரப்புலையும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. பலூச்சிஸ்தான்றது வந்து ஒரு கனிம வளம் நிறைந்த ஒரு மாகாணம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து மக்களுடைய வாழ்வாதாரம் அங்கே பெட்டராக இல்லை, மக்கள் ஏழைகளாக இருக்கிறார்கள். அந்த வளங்களை சுரண்ட அங்கே வந்து முயற்சி நடக்குது. ஒரு பக்கம் இராணுவம், பாகிஸ்தான் இராணுவம் அப்படின்ற தரப்புல ஒரு கண்ட்ரோலும், இன்னொரு பக்கம் சைனாக்கு வந்து இந்த சைடு போகிறதுமா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால தான் பலூச்சிஸ்தான் வந்து தனி நாடாகவே இருக்கணும் அப்படின்ற கோரிக்கையை அந்த பிரிவினைவாத குழுக்கள் தொடர்ந்து வைத்து வராங்க. இது வந்து முதல் தடவை இல்லை, நிறைய டைம் நடந்துக்கிட்டே இருக்கிறதா தான் சொல்லப்படுகிறது. 2024லேயே பார்த்தீங்கன்னா 115 தடவை வந்து இந்த பலூச்சிஸ்தான் பிஎல்ஏ அமைப்பு வந்து இந்த மாதிரி போராட்டங்களை, இந்த மாதிரியான தாக்குதல்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இப்போ லாஸ்ட் டைம் கூட இதே ட்ரெயினில் நடந்தது. அப்போது என்ன பண்ணாங்கன்னா ட்ரெயினே வந்து ஒரு 2 மாதத்துக்கு அந்த ட்ரெயினையே நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ திரும்பி அக்டோபரில் தான் அதோடைய பயணமே மீண்டும் துவங்கி இருக்கிற நிலையில் இப்போ திரும்பவும் நடந்திருக்கிறது. இப்போவும் அந்த ட்ரெயினை தான் நிறுத்த போகிறாங்களா, இல்லை இந்த பிரச்சனைக்கு வந்து ஏதாவது தீர்வு காண போகிறாங்களா அப்படின்றது தெரியல. மீண்டும் பல புதிய செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.